வணக்கம், நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து மரவள்ளி கிழங்கு ரெசிபி பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த மரவள்ளி கிழங்கு. நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு இந்த பொரியல் ரெடி பண்ணியிருக்கேன். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், சாப்பாடாகவும் சாப்பிடலாம். இது வந்து சிக்கன், மட்டன், குழம்பு வகைகள், கருவாட்டு குழம்பு இது மாதிரி வச்சு கூட சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறதையும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு மூணு துண்டு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதோட மொத்தமாக வாங்கினதில் நான் மூணு துண்டு மட்டும் நான் இப்போ எடுத்திருக்கேன் இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக. இப்போ இதனுடைய தோலை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இதுக்கு இது போல் கத்தியை வச்சுட்டு இது போல் ஒரு நீளமாக ஒரு கோடு போட்டிங்க அப்படின்னா அழகாக இந்த தோல் பகுதி வந்து உறிஞ்சி வந்துடும். ஆனால் இது கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக இருந்தது. கொஞ்சம் காஞ்சிருந்ததுன்னா கொஞ்சம் இந்த தோல் பகுதி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இது வந்து நல்ல ஈஸியாக இருக்குது. இப்போ நான் இந்த மூணு கிழங்குலையும் நான் தோல் பகுதியை நான் வந்து எடுத்துடுறேன். ஆனால் இது போல் இந்த நீளமாக நீங்கள் கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுக்கும் பொழுது தான் உங்களுக்கு வந்து அது வந்து ஈஸியாக இருக்கும். இது போல் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அழகாக வந்துடும். நடுப்பகுதியிலையும் கொஞ்சம் அந்த நரம்பு இருக்கும். நம்ம அதை கட் பண்ணும்போது அந்த நரம்பு பகுதியெல்லாம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நான் இந்த மூணு துண்டுகள்லையும் நான் தோல் பகுதியை நான் எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா கழுகணும். இதை நம்ம கழுகும்போது அதனுடைய மாவு சத்து அப்படியே நல்ல தண்ணீர் வந்து வெள்ளையாக தான் இப்படி வரும். இதை வந்து நல்லா கழுகிட்டு அதுக்கு பிறகு நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி கட் பண்ணுற துண்டுகளையும் நம்ம ஒரு ரெண்டு தடவை நல்ல தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த துண்டுகளெல்லாம் கொஞ்சம் பெரிய அளவில் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து குக்கரில் வேக வைக்க போகிறேன். நீங்கள் பாத்திரத்தில் வேக வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இது போல் இந்த பாருங்கள், இப்போ நடுமத்தியில் வந்து இது போல் கொஞ்சம் நார் வரும். சில கிழங்குல வந்து ரொம்ப திக்காக இருக்கும் அந்த நார். அப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த நார் பகுதி எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். அது வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் வேகாது, நல்லாவும் இருக்காது. அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்படி எடுக்கும்போது இந்த வருது பார்த்திங்களா, இது போல் நார் பகுதியும் வரும், அதையும் எடுத்து விட்டுருங்க. இது சின்ன சின்ன ஸ்லைஸாகவும் கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் குழையாமல் இருக்கும். இது போல் குக்கரில் வேக வைக்கும் பொழுது கொஞ்சம் எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இதை பெரிய துண்டாக நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த துண்டுகள் எல்லாம் நான் கட் பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள், ஒன்று போல் இருக்குது. இது போல் சதுர சதுர துண்டுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நான் இந்த மூணு பீஸையும் நான் இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா கழுகணும். இது ரெண்டு மூணு தண்ணிக்கு நம்ம கழுகினோன்னா இந்த வெள்ளையாக இருக்கிற தண்ணியெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வேக வைக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா கழுகி குக்கரில் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து காணாது இருந்தால் இப்போ ஃபஸ்ட்டு வேக வைக்கிறதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அந்த கிழங்கு மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக ஒரு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதை வந்து குக்கரில் வந்து ரெண்டு விசிலுக்கு நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். நான் முதல்ல ஒரு விசில் வைக்கலான்ட்டு தான் இருந்தேன். அப்புறம் தான் இது துண்டுகள் வந்து நல்ல பெரிய துண்டாக நான் போ கட் பண்ணி போட்டிருக்கிறதுனால நான் ரெண்டு விசிலுக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு விசிலுக்கு வச்சுருந்தேன். அப்புறம் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு தான் நான் வந்து குக்கரை திறந்தேன். இப்போ பாருங்கள், அந்த கிழங்குகள் எல்லாம் கரையாமல் இருக்குது பார்த்தீங்களா? இது ரெண்டு விசில்னால இது கரெக்டாக இருக்குது. இது ரொம்ப குழஞ்சிட்டு அப்படின்னாலுமே சாப்பிட்றதுக்கு பிசின் மாதிரி இருக்கும். அதனால் இது போல் ச வைக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் ஒரு அகலமான கடாய் எடுத்திருக்கேன், ஒரு பாத்திரத்தை எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயில் பொரித்து இந்த பொரியல் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து சுவையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் தாளிக்கிறதுக்கு கடுகு கருவேப்பிலையும் வர வரமிளகாய் வந்து கிள்ளி போட்டிருக்கேன். இது வந்து நல்ல வாசமாக இருக்கும். நீங்கள் வந்து அரைச்சி எதுவுமே போட வேண்டாம். சிம்பிள் ரெசிபி தான், ஈஸியாக செஞ்சிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இந்த கருவேப்பிலையும் வர வரமிளகாயும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வேக வச்ச இந்த காய் இந்த மரவள்ளி கிழங்கை வந்து சேர்த்துடலாம். நான் வந்து இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா கடுகு வந்து கொஞ்சம் அதிகமாக கருகிடும் இல்லையா, அதனால். இப்போ நான் வந்து கொஞ்சம் பொடி தூள் உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம், இருந்தால் இது வந்து கம்மியாக இருக்கும். கொஞ்சம் ஒரு அரை முறை அளவுக்கு வந்து நான் தேங்காய் வந்து துருவி இதோட சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் வந்து கணக்கு கிடையாது, நீங்கள் அரைக்கப்பு அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். அது சுவை வந்து அதிகமாக தான் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் அடுப்பை வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதுலேயே சிம்லேயே வச்சு இது போல் கிளறி விட்டுக்கோங்க. இது சாப்பாட்டுக்கு தான் சாப்பிடணும்னு இல்லை, இந்த ரெசிபியை சாதாரணமாகவே நம்ம சாப்பிடலாம். நம்ம இந்த பொங்கலுக்கு குச்சிக்கிழங்குலாம் நம்ம பண்ணுவோம் இல்லையா, அதுபோல் உருண்டை கூட நீங்கள் இதில் செய்யலாம். வேக வச்சு நம்ம துருவி அதில் தேங்காய் பூ போட்டு அதில் இனிப்பும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையெல்லாம் சேர்த்து உருட்டி கூட வச்சு அது கொழக்கட்டை மாதிரி சாப்பிடுவாங்க. அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் அதுவும் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ இதில் வந்து கடைசியாக நான் மல்லித்தழை வந்து கொஞ்சம் போட்டிருக்கேன். அவ்வளோதான், சிம்பிள் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.